அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் T N P S C group four preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதலாவதாக பொதுத்தமிழ் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது. பொதுத்தமிழில் மொத்தம் ஏழு யூனிட் இருக்குது. நம்ம ஏழாவது யூனிட் தான் முதல்ல ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஏழாவது யூனிட்டில் முதல்ல திருக்குறள் தொடர்பான செய்திகள் மற்றும் இருபது அதிகாரங்கள் பார்த்து முடிச்சிட்டோம். இரண்டாவதாக அறநூல்கள் தொடர்பான செய்திகள் இதையும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்ததாக தமிழின் தொன்மை, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள் இதையும் பார்த்து முடிச்சுட்டு தமிழ் சான்றோர்கள் ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம கடைசியாக பார்த்தது தாரா பாரதியை பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைய காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறவங்க வேலுநாச்சியார் தொடர்பான செய்திகளை இன்றைய காணொலியில் காணலாம். பாடப்பகுதிக்கு உள்ளே ஆறாம் வகுப்பு புது புத்தகம், எட்டாவது பழைய புத்தகத்தில் இவங்களுடைய தகவல் இருக்குது, அதை பார்க்கலாம். இவங்களுடைய பெற்றோர் பார்த்தோம் அப்படின்னா செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தாத்தாள், இதுதான் அப்பா அம்மா. செல்லமுத்து மன்னருடைய ஒரே மகள் தான் இந்த வேலுநாச்சியார். காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும். இவங்களுக்கு தெரிந்த மொழிகள் தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. சிலம்பம், குதிரை போர், வாள்போர், வில் பயிற்சி போன்றவற்றை முறையாக படிச்சிருக்காங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி இவங்க. வரலாற்றில் இவங்களை நல்லா மறக்கடிக்கப்பட்டிருக்காங்க. தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு இவங்களை சொல்கிறாங்க. ஆனால் ஜான்சி ராணிக்கு முன்னாடியே இவங்க வந்தாங்க அப்படிங்கிறது தான் வரலாறு. ஆனால் தமிழன், தமிழர்கள் அப்படின்னாலே ஏமாற்று ஏமாற்றம்னு தானே, ஏமாளிகள்னு தானே எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்திய போராடிய முதல் பெண்மணி மட்டும் இல்லை, போராடிய பெண்மணி மட்டும் இல்லை, போராடி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அதுதான் வரலாற்று சிறப்புமிக்க ஒன்று. அப்படிப்பட்ட நம்ம வேலு நாச்சியாரை வந்து எப்படி பேர் இவங்களுக்கு தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நம்மளை தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் கேவலமாக ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இளைய தலைமுறை புரிஞ்சுக்கணும். அடுத்தது, இவர் ஒரு பெண்ணாக பிறந்தது பெண்ணாக இருந்தாலும் செல்லமுத்தை விட்டு செல்லமுத்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஆண் மகனை போல தான் வளர்த்தாரு. சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதரை வந்து இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் காளையார் கோவிலில் நடந்த போரில் முத்து வடுகநாதரை ஆங்கிலேயர் கொன்னுட்டாங்க. அதுக்கு எப்படா பழி தீர்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சிவகங்கையை மீட்க இவங்க வந்து திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை திரட்டி பயிற்சி அளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எட்டு ஆண்டுகளுக்கு பின் எழுபத்தி ரெண்டில் முற்று முத்து வடுகநாதர் நாதர் இறந்துட்டாரா. எட்டு ஆண்டுகளுக்கு பின், அதாவது சரியாக ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் என்ன பண்ணுறாங்க, திண்டுக்கல் கோட்டையில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. கூட்டத்தின் நடுவே வேலுநாச்சியார், அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதிகள் பெரிய மருது சின்ன மருதெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இவங்க உட்காந்து கூட்டம் போட்டு ஆலோசனை நடத்துகிறாங்க. மைசூர் ஐதர் அலியிடம் வந்து உருது மொழி பேசி உதவி கேட்குறாங்க இவங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு ஜெயிக்க முடியாது. அதனால் அன்றைய மைசூர் மன்னர் ஐதர் அலிகிட்ட போயிட்டு உருது மொழியிலேயே பேசி, ஏன் அப்படின்னா இவங்களுக்கு தான் உருது மொழி தெரியும்ல, அதனால் டிரான்ஸ்லேட்டர் இல்லாமல் நேரடியாகவே உதவி பேசி உதவி கேட்குறாங்க. அவரும் நன்றி கடனுக்காக உதவி செய்ய தயாராக இருந்தார். வேலு நாச்சியாருக்காக ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்களை ஐதர் அலி அனுப்புகிறாரு. ஆண்கள் படைப்பிரிவுக்கு மருது சகோதரர்களும் பெண்கள் படைப்பிரிவுக்கு குயிலியும் தலைமையேற்று அந்த போரை முன்னெடுத்து போகிறாங்க. விஜய் தசமி திருநாள் அன்னைக்கு பெண்கள் மட்டுமே தான் அந்த கோட்டைக்குள்ளே அனுமதிக்கப்படுவாங்க. அதை இவங்க வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு சிவகங்கை கோட்டையை தாக்க முடிவு செஞ்சாங்க வேலுநாச்சியார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயர்களை வென்று சிவகங்கையை மீட்டார் நம்ம வேலுநாச்சியார் அவங்க. அப்போ அந்த டைமில் வேலு நாச்சியாரை தேடிக்கிட்டு ஆங்கிலேயர்கள் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இடையில ஒரு பெண், உடையாள் அப்படிங்கிற ஒரு பெண் இருப்பாங்க. இப்படியே தான் போனாங்க. அவங்க எங்கே போனாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த உடையாள் அப்படிங்கிற பெண்மணி வந்து அதாவது காட்டி கொடுக்க மறந்துட்டாங்க. தன் இன துரோகிகள் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனையோ துரோகிகள் காட்டி கொடுத்துட்டு, அது போல் இல்லாமல் கொள் கொண்ட கொள்கை மீது உறுதியாக இருந்து இருந்திருக்காங்க அந்த காலத்தில். ஒரு சிலர் உயிரே போனாலும் பரவாயில்ல, நான் அவங்கள காட்டி கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு திமிர்லையும் ஆணவத்தோடையும் இருந்தாங்க உடையாள். ஆனால் அப்படிப்பட்ட அந்த உடையாள் என்ன பண்ணிடுறானுங்க, ஆங்கிலேயர்கள் வெட் வெட்டு கொன்னிடுறாங்க அந்த இடத்துலையே. அவருடைய நினைவாக என்ன பண்ணிட்டாங்கன்னா நடுக்கல் ஒன்றினை அதன் பிறகு தான் வேலு நாச்சியார் அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அது இன்னும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த ஏரியாவில் அந்த உடையாளின் நினைவாக ஒரு நடுக்கல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தம் உடலில் தீயை வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் மாறு வேடத்தில் குதித்த தற்கொலை செய்து கொண்டார் குயிலி. குயிலினா யார் சொன்னோம்? பெண்கள் படைப்பிரிவுக்கு வந்து தலைமையேற்று நடத்தினது யார்? குயிலி. அந்த குயிலி என்ன பண்ணுறாங்க, மாறு வேடத்தில் போயிட்டு அந்த ஆயுத ஆங்கிலேயர்களுடைய ஆயுத கிடங்கில் காலி பண்ணணுங்கிறதுக்காக அந் அந்த கிடங்களை குதித்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அவங்க தான் குயிலி அப்படிங்கிறவங்க. மிகப்பெரிய தியாகம் செஞ்சுருப்பாங்க வேலு நாச்சியாருக்காக. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர் தான். இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டவர். இதுதான் நம்ம ஜான்சி ராணி அவர்கள் பற்றிய தகவல்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் நம்ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.